Hi friends, நம்ம மாங்காய் ஊறுகாய் செய்ய போகிறோம். மாங்காய் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன் தண்ணி இல்லாமல். இது வறுத்து அரைக்க வேண்டியது. கடுகு, ஜீரகம், வெந்தயம் வெறும் வாணலியில் வறுக்க போகிறேன். வறுத்து இதை பொடி பண்ணிக்கலாம். இப்போது டைரெக்டாக இந்த மாங்காவில் இந்த பொடியை சேர்த்துக்கிறோம். காரப்பொடி சேர்த்துக்கிறோம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இதை நம்ம அடுப்பில் வைக்க போகிறதில்ல. இதை வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ பார்த்துக்கோங்க, உப்பு காரம் இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா நான் கடலை எண்ணெயை அடுப்பில் வச்சுருக்கேன். நல்லா ஹீட் ஆகிட்டுருக்கு. நல்லா ஹீட் ஆகட்டும்னு வச்சுருக்கேன். இப்போது நம்ம நல்லா அதை எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, ஏன்னா ஆல்ரெடி கடுகு வந்து நம்ம அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால கசப்பு இது வந்துடும். சும்மா கொஞ்சமாக கடுகு சேர்த்து இந்த மாங்காய் மிக்ஸில் ஊற்றிடலாம். ஊற்றின பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இதை மூடி வைக்கக்கூடாது 1 ஹவருக்கு. இது என்ன ஆகுதுன்னா ஒரு 1 ஹவர் கழித்து பார்த்தோம்னா எண்ணெய் தனியாக மாங்காய் தனியாக இருக்கும். நல்லா சுருங்கிரும், ஊறுகாய் கொஞ்சமாயிரும். இது சாப்பாட்டில் பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கு. செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.